உலக கணினி துறையின் முன்னோடிகள் பற்றி ஒரு நிமிடம். கணினி, தானியக்க நுண்ணறிவு மற்றும் குவாண்டம் கணினி ஆகிய துறைகளின் வளர்ச்சிக்கு ஆளுமைகளின் பங்கு அதிகம். சார்லஸ் பேபேஜ் கணினியின் தந்தை. 1837ஆம் ஆண்டில் அவர் வடிவமைத்த அனலிடிக்கல் என்ஜின் என்பது இன்று நவீன கணினிகளின் அடிப்படை. ஆலன் டியூரிங் நவீன கணினியின் தந்தை. 1936ல் டியூரிங் இயந்திரம் என்ற கோட்பாட்டை உருவாக்கினார். உலகப் போரின் போது எனிக்மா குறியீட்டை உடைத்தார். அதுவே இன்றைய தானியக்க நுண்ணறிவுக்கும் அடித்தளம். ஜான் மெகார்த்தி தானியக்க நுண்ணறிவின் தந்தை. 1956ல் artificial intelligence என்ற சொல்லை உருவாக்கினார். அவர் உருவாக்கிய லிஸ்ப் என்பது AI துறையின் முக்கிய நிரலாக்க மொழியாக இருந்தது. குவாண்டம் கணினியின் தந்தை என்ற பட்டம் பெரும்பாலும் பிரிட்டிஷ் பௌதிகவியலாளரான டேவிட் டாய்ச் என்பவருடன் தொடர்புபடுத்தப்படுகிறது. டாய்ச்சின் பணிகள் குவாண்டம் ஆல்கொரிதங்கள் உருவாக்கத்திற்கும் அதனைச் சார்ந்த ஆய்வுகளுக்கும் முக்கியமான அடித்தளமாக அமைந்தன.